அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவுடைய அந்த தொடர் தோல்வி, ஒற்றுமை இல்லாதது என்பது அனைவருக்கும் தெரிந்த கூட ஒன்று. அது போன்றுதான் ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி தினகரன் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், நான்கு பிரிவுகளாக இருக்கிறார்கள். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் அவர்கள் எல்லாம் ஒன்று சேருவார்களா என்பது மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாகவே இருக்கிறது. அது உங்ககிட்டே நான் விட்டுறேன். என்னன்னா, இப்போ அதிமுகவில் ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா, யாருன்னா பிரசாந்த் கிஷோர், தேர்தல் வியூக வகுப்பாளர். அவர்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவுக்கு பணியாற்றினார். அவர்தான் அதிமுகவுக்கு வேலை செய்ய போகிறார் என்பது ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. திமுக ஒற்றுமையா இருந்தது, கூட்டணி பலம், அதனால அவங்க ஜெயித்தார்கள். ஆனா அதிமுக பிரிந்து கிடக்கிறது. என்னதான் வியூக வகுப்பாளர் திரு பிரசாந்த் கிஷோர் ஆலோசனை சொன்னாலும் இது ஏற்குமா, வெற்றி பெறுமா, இல்ல சாதி அரசியலாக தொடர்ந்து கொண்டே அதிமுகவில் இருக்கிறது, அதில் எப்படி அவங்க ஜெயிப்பாங்க, இப்படி நம்ம அதை பத்தி நம்ம பேச போறோம். பிரசாந்த் கிஷோர் மிகப்பெரிய ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா முந்தைய காலகட்டத்தில் தற்போதைய இருக்கக்கூடிய மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியை வெற்றி பெற செய்தாரு. அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி அவருக்கும் பணியாற்றினாரு, சூப்பர் வெற்றி. அதே போல டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவருக்கும் பணியாற்றினாரு, அதிலும் வெற்றி. ஆனா தற்போது அதிமுகவில் அவரு மிகப்பெரிய ஒரு ஆலோசனை மேற்கொள்ள போகிறார் என்பது ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த ஆலோசனையில அவர் வெற்றி பெறுவாரா, தமிழ்நாட்டு மக்கள் இல்ல அதிமுகவுக்கு ஓட்டு அளிப்பார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. என்னன்னா, அதிமுக எந்த ஒரு கூட்டணி இல்லாம ஒரு அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கு. ஆனா திமுக கூட்டணி ஒரு இன்டாக்ட், அவர்கள் தான் கூட்டணி பலம் மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்து வருகிறார்கள். கூட்டணி தலைவர்களை திமுக தலைவரும் தற்போதைய முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி தலைவர்களை சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். நேற்றைய செய்தியாளர் சந்திப்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர் என்ன ஒரு வெடியை கொளுத்தி போட்டிருக்காருன்னா, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா, இடதுசாரி கட்சிகள் அனைத்தும் அதாவது எங்க கிட்ட வரும்னு நேத்து சொல்லியிருக்காரு. அதுதான் மிகப்பெரிய ஒரு டிபேட்டாக உருவானது. இதே போன்றுதான் நாடாளுமன்ற தேர்தலையும் அவர் பேட்டி கொடுத்தாரு. யாரும் அதிமுக பக்கம் போகவில்லை. இதே போன்று இவர்கள் தொடர்ச்சியாக அந்த நப்பாசை வெற்றி பெறுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. இன்னும் இருபது மாசம்தான். அதற்கான வேலையை திமுக தற்போதே மும்முரமாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான பணிகளையும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். ஆனா அதிமுகவில் எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லாம தொடர்ச்சியாக திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து விடுவார்கள் வந்து விடுவார்கள் என்பது இப்படியே பேட்டி வாயிலாக தெரிவித்திருந்தால் திமுக மீண்டும் இரண்டொரு இடத்துல ஜெயிச்சு அவங்களும் ஆட்சிக்கு வந்து விடுவார்கள். என்ன நம்ம சொல்ல போறோம்னா, அதிமுகவில் அந்த சாதி அரசியல் அனைத்து சமுதாயத்திற்கான தலைமையாக அந்த தலைமை இருக்க வேண்டும். அதே போன்று ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவர்களை முன்னெடுத்தால் ஓரளவுக்கு டஃப் கொடுக்கலாம். ஆனால் இப்போ இரண்டு சமுதாயத்திற்கான கட்சியாக தான் அதிமுக விளங்கி கொண்டிருக்கிறது. இது முற்றிலும் பிற்போக்குத்தனமாது, இது முற்போக்குத்தனம் கிடையாது. ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய பிழைகளை திருத்திக் கொள்ள வேண்டும். வரும் காலகட்டத்தில் அதிமுக இதே நிலை தொடர்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தோல்வியை சந்திக்கும். இதுதான் உண்மை, வேற வழியே கிடையாது. அவர்கள் ஒன்று சேர்வதற்கான கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இது அனைவரும் தெரிந்தக்கூடிய ஒன்று. ரத்தத்தின் ரத்தங்களாக இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களும் இதுதான் நினைக்கிறார்கள். வரும் காலத்தில் அதிமுக அந்த தலைமை என்ன முடிவு எடுக்க போகிறது, இல்ல அந்த ஈகோ பாயிண்டால நானே தலைமையில இருக்கிற வேற யாரும் கிடையாது அப்படி முடிவு எடுக்க போகிறார்களா, இல்ல அனைத்து தலைவர்களும் ஒன்று சேர வேண்டும் அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும் என்பது அவர்கள் முடிவெடுப்பார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.